வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம வந்திருக்கிறது கோடகநல்லூர் கைலாசநாதர் கோயில். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நவகைலாயத்தில் மூன்றாவது திருக்கோயிலாகும். டவுன்ல இருந்து சேர்மதை போகிற வழியில் கல்லூரில் இருந்து உள்ளே போகணும். போகிற பாதை எப்படி தான் ரெண்டு பக்கமும் வயல்வெளிகளாக இருக்கும். சின்ன கிராமத்தில் தான் இருக்குது. அதை தாண்டி நேராக போய் ரோடு முட்டுற இடத்துல இடது பக்கம் திரும்பினீங்கன்னா கோயில் வந்துடும். தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிற இந்த ஊர் எப்போவுமே செழிப்பாக இருக்கும். கோடைக்கு உகந்த நல்ல ஊர், அதுதான் மருவி கோடகநல்லூர்ன்ட்டு ஆச்சுன்னு ஒரு வரலாறு சொல்லுவாங்க. கோயில் சிறிய அளவில், ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்குது. கோயில் முகப்பை தாண்டி உள்ளே போகும்போது இடது பக்கம் ஒரு பெரிய புத்தை பார்க்கலாம். புத்துக்கு கீழே நாகர் சிலைகளும் மஞ்சள் போட்டு பூஜை பண்ணதும் இருக்குது. அதை தாண்டி கோயில் போனால் நம்ம உள்ளே போகும்போது நேர் எதிராக அம்பாளை தான் பார்க்க முடியும். கோயில் சிறிய அளவில் இருந்தாலும் பழங்காலத்து கோயில். சரி வாங்க கோயிலோட வரலாறு பார்ப்போம். கார்கோடகங்கிற ஒரு நாகம் இங்கே வாழ்ந்ததா சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் ஒரு முனிவர் தன்னோட மகனோட இங்கே வாழ்ந்து வந்தாங்க காட்டில். அப்போ அப்பா தவம் செஞ்சிட்டு இருக்கும்போது மகன் யாகத்துக்கு உண்டான சுள்ளி பிறக்கிறதுக்கு காட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த நேரம் பரிஷத் மகாராஜாவோட பையன் காட்டில் வேட்டையாடிட்டு களைப்பில் இந்த குடில பார்க்க வராரு. அப்போ அந்த முனிவரை ரதத்தில் இருந்துட்டு கூப்பிடுறாரு. ஆனால் முனிவர் தியானத்தில் இருந்ததுனால மகாராஜாவை கவனிக்கலை. அதனால் கோபம் கொண்ட அந்த மகாராஜா பக்கத்தில் கிடந்த செத்த பாம்பை எடுத்து அந்த முனிவரோட கழுத்தில் போட்டு அவமரியாதை பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. காட்டில் சுள்ளி பறக்க போன அவரோட பையனுக்கு ஞான திருஷ்டி மூலமாக இது தெரியுது. உடனே அங்கே வந்து பார்த்துட்டு அந்த மகாராஜாவோட அரண்மனைக்கே போகிறாரு. அந்த ராஜா கிட்ட, நீ எந்த பாம்பை வச்சு என் அப்பாவை அவமரியாதை செஞ்சியோ அந்த நாகத்துக்கு உயிர் வந்து அதால தான் உங்கள் அப்பாவுக்கு சாவுன்ட்டு சாபம் கொடுக்காரு. அதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த ராஜா இதுலேருந்து எப்படியாவது என் அப்பாவை காப்பாற்றணுன்ட்டு அந்த ராஜா ஜோதிடர்கிட்ட கிட்ட நிறைய கேட்டார். ஆனால் எதுவுமே பலன் கொடுக்கல. அதனால் 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு கப்பலில் தன்னோட அப்பாவை தங்க வச்சாரு. ரொம்பவே கட்டுப்பாடாக இருந்தார். ஆனால் அதையும் மீறி அந்த மகாராஜா ஒரு பழம் சாப்பிடும்போது அதில் உள்ளே இருந்த புழு பாம்பாக மாறி அந்த மகாராஜாவை தீண்டுச்சு. அதனால் இறந்து போனார்.
அதே மாதிரி மகாபாரத காலத்தில் நளதமயந்தி வாழ்ந்தாங்க. தமயந்தியை பிரிஞ்சு நளன் தனியாக காட்டுக்குள்ளே போனார். அப்போ அங்கே ஒரு நாகம் காட்டில் தீ எரிஞ்சு பரிதவிச்சிட்டு இருந்தது. அதை பார்த்த நளன் அந்த நாகத்தை தீயிலிருந்து காப்பாற்றினாரு. ஆனால் அந்த நாகம் அந்த நளனையே தீண்டிட்டு அதனால் தன்னோட சுய உருவத்தை இழந்து நளன் வந்து ஞாபகம் இல்லாமல் காட்டுக்குள்ளே திரிஞ்சிட்டு இருந்தார். தான் யாருங்கிறதே மறந்து திரிஞ்ச நளன் ஒரு வழியாக தன்னோட மாமனாரான வீமன் கிட்டேயே தேரோட்டியாக வேலைக்கு சேர்றாரு. அப்போ ஒரு நாள் தமயந்தியை கூப்பிட்டுட்டு தேரில் போகும்போது தமயந்தி நளனோட தேரோட்டுற திறமை அப்படியே இந்த இவர்கிட்ட இருக்கே அப்படின்ட்டு யோசித்து நளனை அடையாளம் கண்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட குழந்தைகளை நளன்கிட்ட தமயந்தி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் நளனுக்குமே ஞாபகம் தெரியுது. 7 வருஷம் கழிச்சு 2 பேரும் ஒன்று சேர்றாங்க. அப்போ திரும்பவும் அந்த கார்கோடங்கிற நாகம் வந்து நளனை தீண்டி அவங்களுக்கு தன்னோட சுய உருவத்தை கொடுக்குறாங்க. பரிஷத் மகாராஜையும் நல ராஜாவையும் தீண்டின சாபம் கார்கோடகனுக்கு பிடிக்குது. அதனால தன்னோட சாபத்தை நீக்கிறதுக்கு, இந்த சாபம் நீக்கிறதுக்கு வழி என்னன்ட்டு முனிவர்கள்கிட்ட கார்கோடகன் கேட்டது. முனிவர்களும் தாமிரபரணி நதிக்கரையில் அமர்ந்து விஷ்ணுவை நோக்கி தவம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி தாமிரபரணி நதிக்கரையில் இந்த இடத்துல கார்கோடகன் தவம் செஞ்சதா வரலாறு இருக்கு. கார்கோடகன் நாகத்தோட தவத்தால மகிழ்ந்த விஷ்ணு அவர் முன்னாடி தோன்றி என்ன வேணும்னு கேட்குறாரு. அப்போ என்னோட சாபங்கள் நீங்கணும்ட்டு சொல்லும்போது நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய், இந்த இடத்துல அவர் உனக்கு இந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் தருவாருன்னு சொல்லுவாங்க. அதுபடி இந்த கார்கோடநல்லூர்ல இருக்கிற சிவபெருமான் கைலாயநாதரை வழிபட்டதா வரலாறு இருக்கு. கார்கோடகன் தவம் செஞ்ச ஊர், அதனால இந்த ஊர் பேரு கோடகநல்லூர்ன்ட்டு ஆச்சுன்னு ஒரு வரலாறு இருக்கு. கோயில் உள்ள போகும்போதே இந்த கோயிலோட ஸ்தல சிறப்புகளை பேனர்ல வச்சிருந்தாங்க. பெரிய கோயில் கிடையாது, பலிபீடம் கொடிமரம் எதுவுமே இந்த கோயிலில் கிடையாது. அதே மாதிரி நவகைலாய ஸ்தலங்கள்ல இந்த சிவபெருமான் தான் பெருசாக இருப்பார். அதாவது மூர்த்தி பெரிய லிங்கமாக இருக்கிறது இந்த கோயில் தான். அதனால இங்கே இருக்க சிவபெருமானுக்கு 8 அடி அங்கவஸ்திரம் தான் சாத்துறாங்க. இதுதான் நந்தி வெளியே இருக்கிறாரு அமர்ந்த நிலையில. திருமண தடை உள்ளவங்களுக்கு இது மிகப்பெரிய பரிகார ஸ்தலமாக இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் விளங்குது. எல்லா கோயிலையும் சுவாமியும் அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். ஆனால் இந்த கோயிலில் கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்து நந்திக்கு தாலி கட்டினா கல்யாணம் சீக்கிரமே நடக்கும், அடுத்த 3 மாதத்துக்குள்ளே நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நிறைய நடக்கவும் செஞ்சுருக்கு. சுவாமிக்கு தோரம்பருப்பு நைவேத்தியம் செஞ்சு சிவப்பு அங்கவஸ்திரம் சாத்தி பூஜை செஞ்சால் திருமண தடை அகலுங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. நந்தி தாண்டி உள்ளே போனால் கைலாசநாதர் உள்ள தனித்தனியாக இருக்காங்க. சைடில் சிவகாமி அம்மாள் தனித்தனியாக இருக்காங்க. நவ கைலாயத்தில் ஞாயிறு பாபநாசம், திங்கள் அம்மைநாதர் கோயில் சேரன்மாதேவி அடுத்து செவ்வாய் அங்காரகன் இங்கே வழிபட்டதுனால இது செவ்வாய் ஸ்தலமாகவும் ஆகுது. அதனால் செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, அதாவது ஜாதகத்தில் 5வது இடத்துல செவ்வாய் இருந்தால் 7 வருஷம் அவரோட ஆட்சி நடக்கும். அதில் செவ்வாய் தோஷம் நிறைய பேருக்கு நடக்கும். அதை போக்குறதுக்கு சிறந்த செவ்வாய் தோஷம் போக்குற பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் வழங்குது. கோவிலை சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரர் பலிபீடம் எதுவுமே பார்க்க முடியாது. கோயில் உள்ள துவாரபாலகர்களும் கிடையாது. கோயில் உள்ள நடராஜர் இருக்காரு. சிவபெருமான் பெரிய மூர்த்தியாக இருக்காரு. இந்த கோயில் பாண்டியர் காலத்தில், குலசேகர பாண்டியன் காலத்தில் கட்டினதா வரலாறு படி இருக்குது. கோயிலோட கல்வெட்டில் இது 12ஆம் நூற்றாண்டில் கட்டின கோயில்னு சொல்கிறாங்க. கோயிலோட தீர்த்தம் தாமிரபரணி நதி தான். தாமிரபரணி நதி தீர்த்தம் தான். ஸ்தல விருட்சம்னு கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே ஆனந்த கௌரி அம்பாள்னு கோயிலுக்கு வெளியே நந்திக்கிட்ட ஒரு அம்பாள் சிலை இருக்குது. இது ராகு கேதுவே இந்த அம்பாளா சர்ப்ப கொடைக்கு கீழே இருக்கதா ஒரு நம்பிக்கை இருக்குது. கார்கோடகனுக்கு விஷ்ணு பெருமான் காட்சி திறந்த அந்த ஸ்தலமும் பக்கத்தில் இருக்குது. அது போக பக்கத்தில் இன்னொரு சிறப்பு வாய்ந்த சிவபெருமான் ஸ்தலமும் ஒரு 400 மீட்டருக்கு கூட இருக்காது. அங்கே ஒரு கோயிலும் இருக்குது. அது என்ன கோயில்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லிங்க்லையும் கொடுக்கேன். நவ கைலாயத்தில் மூன்றாவது ஸ்தலமான இந்த கைலாசநாதர் சிவகாமி அம்மாள் கோயிலை நீங்களும் போய் தரிசிச்சுட்டு வாங்க. திருமண தடை உள்ளவங்களுக்கு இது சிறந்த பரிகார ஸ்தலமாக இருக்கும். மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.